இந்த வெயில் காலத்துல வரக்கூடிய அதிக சூடு குறையறதுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அது உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இன்னும் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது என்னைக்கு குளிச்சா நல்லது அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா? அது எப்படின்னா, லேடிஸா இருந்துச்சுன்னா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அதே சமயத்துல ஜென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா புதன்கிழமையும் சனிக்கிழமையும் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா ரொம்ப நல்லது. இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற நாள் வந்து உங்களோட பிறந்த கிழமையா இருக்கக்கூடாது. அது மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். உடல் சூடு தணியறதுக்கு இந்த நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது மூலமா அடி வயிற்று சூடு வெப்பம் தணியும், கண்கள்ல எரிச்சல், மோஷன் போகும்போது இறுக்கமா போறது, இந்த வெப்பம் இதெல்லாமே தணிஞ்சு ரொம்ப நல்லா இருக்கும். நம்மளோட சூடு வந்து சமநிலைப்படுத்தும். இந்த சூடால வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்துட்டு நமக்கு உடல் குளிர்ச்சியும் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.